இந்த நெத்தன்யாகுவை பொறுத்தவரையில நெத்தன்யாகுவினுடைய நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்றால் அடி வாங்கிய நாய்க்கு நிகரானதாக இருக்கிறது. இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தை எந்த விதத்திலும் காசா போரில் மீறவில்லை என்கிறது அமெரிக்கா. உலகத்துல சில விஷயம் இருக்கும், கண்ணுக்கு முன்னாடி இது 100% பிழை என்று தெரியும். 100% பிழை என்று உலகமே ஒப்புக்கொள்ளுகிற ஒரு விஷயத்தை இல்லை இல்லை அது பிழை இல்லை சரி என்று ஒருவன் சொல்லுகிறான் என்றால் அவன் எவ்வளவு படு மோசமான ஒரு அயோக்கியனாக இருக்க முடியும். ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா பொதுச் செயலாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில அவர் தெளிவாக என்ன சொல்லியிருக்கிறார்னு கேட்டா, கண்டிப்பாக காசா மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல் நிறுத்தப்படுகிற வரைக்கும் நாங்கள் தாக்குதலை நிறுத்த மாட்டோம். ஆனா ஒண்ணு, இந்த தீர்மானம் வந்து முடிகிற வரைக்கும் நம்ம நம்பவும் முடியாது. இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை இது ஐநாவிலே சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. இதை அமெரிக்கா வீட்டோ செய்வதற்கான வாய்ப்புகள் 100க்கு 99% இருக்கிறது. தைரியமான தீர்மானம், முதுகெலும்புள்ள ஒரு தீர்மானம். அமெரிக்க ஜனாதிபதி மாளிகையில் நடத்தப்படுகிற இஃப்தாருக்கு முஸ்லிம்கள் யாரும் பங்கெடுப்பதில்லை. இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை நம்ம நாட்டில எல்லாம் நம்முடைய தலைவர்கள் எடுப்பாங்களாண்டெல்லாம் சொல்ல முடியாது. தற்போது ஒரு முக்கியமான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா என்கிற ஒரு சிறிய நிலப்பரப்புக்குள் தொடர்ச்சியாக 180 நாட்களாக இஸ்ரேலிய காட்டு மிராண்டி இராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. நாம் அத்தனை பேரும் இத்தனை நாட்களாக அது தொடர்பான செய்திகளை பார்த்து வருகிறோம். இந்த தாக்குதல்கள் தற்போது வேறு விதமாக உச்சம் தொட்டு கொண்டிருப்பதையும் நீங்கள் கடந்த 2-3 நாட்களாக அவதானித்துக் கொண்டிருப்பீர்கள். குறிப்பாக 2 வாரங்களுக்கு முன்பதாக அல்ஷிஃபா மருத்துவமனை சுற்றி வளைக்கப்பட்டது. ஷிஃபா மருத்துவமனைக்குள் இருந்த 500க்கும் மேற்பட்ட அப்பாவி நோயாளிகள், அப்பாவிகள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அங்கிருக்கக்கூடிய மருத்துவமனை முழுவதும் பிணவாடை வீசிக்கொண்டிருக்கிறது என்கிறது அல் ஜசீரா. இப்படியான அநியாயங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நேற்றைய தினம் இறுதியாக வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சனுடைய, அதாவது அங்கிருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு உணவு சமைத்து கொடுக்கக்கூடிய வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் ஊழியர்கள் மீதே தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அவர்களில் 7 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டவர்களுடைய உடல்கள் இன்றைக்கு எகிப்துக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட வேண்டும். பெஞ்சமின் நெத்தன்யாகு உடனடியாக தேர்தலை நடத்த வேண்டும். அவர்கள் தேர்தலை நடத்துவதனூடாக காசாவில் ஹமாஸ் வசம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை உயிரோடு மீட்டுக் கொண்டு வர வேண்டும், பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வர முடியாத பெஞ்சமின் நெத்தன்யாகு எங்களை ஆள்வதற்கு தகுதியற்றவர் என்கிற கோரிக்கையை முன்னிறுத்தி இன்றைக்கு நான்காவது நாளாகவும் இஸ்ரேலிலே பாரிய ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்று வருகிறது. இவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் உள்நாட்டிலே நடைபெறுகிற நேரத்தில் உள்நாட்டின் செய்திகள் வெளியே வந்துவிடக் கூடாது என்பதற்காக அல் ஜசீரா மொத்தமாக அங்கே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அல் ஜசீராவை தொடர்ந்து பிரஸ் டிவியாக இருக்கலாம், அல் மயாதீனாக இருக்கலாம், அதே போன்று அல் அரபியாவாக இருக்கலாம், இவைகளும் தடை பட்டியலில் கொண்டு வரப்பட இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இத்தனை அநியாயங்கள் நடந்தும் இத்தனை உலக நாடுகள் கண்டித்துக் கொண்டிருக்கும் போதும் அடங்காமல் நெத்தன்யாகு ஏன் இவ்வளவு அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு மல்டி மில்லியன் கேள்வி நம் முன்னால் இருக்கிறது. பொதுவாக நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கிறோம், இந்த நெத்தன்யாகுவை பொறுத்தவரையில நெத்தன்யாகுவினுடைய நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்றால் அடி வாங்கிய நாய்க்கு நிகரானதாக இருக்கிறது. அதாவது வெறி கொண்ட நாய் அடி வாங்கினால் எவனையாவது கடித்து குதற வேண்டும் என்று நினைக்கும். அந்த நிலையில் தான் நெத்தன்யாகு தற்போது இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் அப்பாவி குழந்தைகள், அப்பாவி பெண்கள், அப்பாவி ஆண்கள், அப்பாவி முதியவர்கள் என்று கூட பார்க்காமல் அத்தனை பேர் மீதும் தாறுமாறான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களை உலக நாடுகள் கண்டித்தும் நிறுத்தாமல் அவர் தொடர்வதற்கான காரணமே, தாக்குதல் நிறுத்தப்பட்டால் உடனடியாக தேர்தலை நடத்த வேண்டி வரும், தேர்தல் நடத்தப்பட்டால் தானும் தன்னுடைய கட்சியும் வீட்டுக்கு செல்ல வேண்டி வரும், வீட்டுக்கு செல்வது மாத்திரமல்லாமல் சட்ட ரீதியாக சிறைச்சாலைக்கும் செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என்கிற காரணத்தினால் எப்படியாவது காசாவை காரணம் காட்டி தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள போராடி கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான நேரத்தில் இன்றைக்கு காசாவை ஒட்டி காசாவிலும் காசாவுக்கு வெளியிலும் என்ன நடக்கிறது என்பதைத்தான் நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்றைய தினம் கிட்டத்தட்ட 59 அப்பாவிகள் இன்றைக்கும் இஸ்ரேலிய கொடூர தாக்குதலினால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 90க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவிலே 2 வயதுக்கு உட்பட்ட 30% குழந்தைகள் ஊட்டச்சத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கவலையான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. காசாவில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து மருந்துகள் கிடையாது, தேவையான ஊட்டச்சத்துக்குரிய உணவுகள் கிடையாது, எதுவுமே இல்லை என்கிற காரணத்தினால் அண்மைய நாட்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டினால் பிறந்து கொண்டிருக்கிறார்கள். இது காசாவினுடைய தலைமுறையையே எதிர்காலத்தில் பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றமாக இஸ்ரேல் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காரியத்தையும் நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரியான செய்திகளுக்கு மத்தியில தான் UNRWA செயல்படுவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று மீண்டும் இஸ்ரேல் கராராக சொல்லிக் கொண்டிருக்கிறது. காசாவுக்குள்ள உணவுகளை கொண்டு போறது, காசாவுக்குள்ள மருந்துகளை கொண்டு போறது, முடிந்த வரைக்கும் அந்த மக்களுக்கு தேவையான உணவுகள் ஒத்தாசைகளை வழங்கி கொண்டிருப்பது UNRWA ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்காகவே ஸ்தாபிக்கப்பட்ட 1959 காலப்பகுதிகளில் உருவாக்கப்பட்ட இந்த UNRWA மொத்தமாக காசாவை விட்டு துடைத்தெறிகிற வேலையை இஸ்ரேல் பார்த்து கொண்டிருக்கிறது. UNRWA முழுமையான கட்டிடம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் தான் தற்போது வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் மீதும் அவர்கள் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். UNRWAக்கு ஆரம்பமாக நாங்கள் பணம் தர முடியாது என்று பல நாடுகள் தடுத்திருந்தாலும் தற்போது பல நாடுகளும் நாங்கள் பணம் தருவதற்கு தயார் என்கிற அறிவிப்பை தொடர்ந்து வெளியிட்டு வருவதையும் நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேல் இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பையும் இன்றைக்கு மீண்டும் வெளியிட்டு இருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தை எந்த விதத்திலும் காசா போரில் மீறவில்லை என்கிறது அமெரிக்கா. உலகத்துல சில விஷயம் இருக்கும், கண்ணுக்கு முன்னாடி இது 100% பிழை என்று தெரியும், 100% பிழை என்று உலகமே ஒப்புக்கொள்ளுகிற ஒரு விஷயத்தை இல்லை இல்லை அது பிழை இல்லை சரி என்று ஒருவன் சொல்லுகிறான் என்றால் அவன் எவ்வளவு படு மோசமான ஒரு அயோக்கியனாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில தான் அமெரிக்கா இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், சர்வதேச விதிகளை மீறி இஸ்ரேல் எந்த இடத்திலும் யுத்தம் செய்யவில்லை. 32,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 32,000 அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், 80,000க்கு மேற்பட்டவர்கள் கை கால்களை இழந்து ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பாடிகளை வெளியெடுக்க முடியல, அவங்க எத்தனை பேர் உள்ளே மரணித்திருப்பார்கள் என்கிற எண்ணிக்கை தெரியாத அளவுக்கு கட்டிட இடிபாடுகளுக்குள் மக்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ரஃபாவிலே மாத்திரம் 14 லட்சம் மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹான் யூனிஸிலே 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு அநியாயத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பங்கர் பிளாஸ்டர் பாம் உள்ளிட்ட படு பயங்கரமான குண்டுகளை எல்லாம் காசாவுக்குள் போட்டு மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு நடந்திருக்கும் போது இன்றைக்கு அமெரிக்க அயோக்கிய அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இல்லை சர்வதேச விதிகளை எந்த இடத்திலும் இஸ்ரேல் மீறவில்லை. எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு. இதையும் பார்த்து கொண்டு அரபு நாடுகள், இஸ்லாமிய கூட்டமைப்பு, OIC என்கிற அத்தனை கூட்டமைப்புகளும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அறிவு இல்லை என்றால் இவர்களுக்கு ரோஷம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லை என்று அர்த்தம். எவ்வளவு ஒரு பச்சையான ஒரு அநியாயம். 32,000 பேர் 6 மாசத்துக்குள்ள கொல்லப்பட்டிருக்கிறாங்க, எந்த குற்றமும் செய்யாதவர்கள். அது சர்வதேச விதிமீறல் இல்லை. அப்ப விதிமீறல் இல்லைன்னா என்ன அர்த்தமாயிரும்? கொன்னது சரி என்றுதான் அமெரிக்கா சொல்கிறது. அப்ப எவ்வளவு ஒரு அநியாயத்தை செய்யறான், அதை சரி என்று பேசிக் கொண்டிருக்கும் போது அதை கண்டிப்பதற்கு அரபு நாடுகளும் இஸ்லாமிய கூட்டமைப்பும் தயாராக இல்லை என்பதையும் நாம் இந்த இடத்திலே கவலையாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்படியான ஒரு அயோக்கியத்தனமான அறிவிப்பை இன்றைக்கு அமெரிக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் ஜெருசலம் தினம் அல்லது அல் குதுஸ் டே அல் குதுஸ் தினம் என்று ஒன்றை தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். அப்படி கொண்டாடி வருகிற நேரத்தில் இன்றைய தினம் அல் குதுஸ் தினம் தொடர்பான அறிக்கையை ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறார்கள். வெளியிட்ட அறிவிப்பிலே ஹமாஸ் மிக தெளிவான சில செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக மீண்டும் ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் என்று இஸ்ரேல் சொல்லி இருப்பதற்கான பதிலை அல் குதுஸ் தினத்தையொட்டிய அறிவிப்பில் ஹமாஸ் மிக தெளிவாக அதற்கு பதிலடியை கொடுத்திருக்கிறது. அந்த பதிலடியில் அவங்க தெளிவாக என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் சமாதானத்திற்கு தயார். எப்படி சமாதானம் வர வேண்டும் என்றால் திரும்பவும் சொல்லி இருக்கிறார்கள், காசாவுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன எல்லைக்குள் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் மொத்தமாக வெளியேற்றப்பட வேண்டும், எங்களுக்கு தேவையான அனைத்து மனிதாபிமான உதவிகளும் உள்ளே கொண்டு வரப்பட வேண்டும், அளிக்கப்பட்ட இடங்கள் மீண்டும் கட்டித்தரப்பட வேண்டும், மீள் உருவாக்கம் செய்யப்பட வேண்டும். இதையெல்லாம் செய்வதாக இருந்தால் சமாதானத்திற்கு தயார். நிரந்தர போர் நிறுத்தம் என்றால் மாத்திரம்தான் நாங்கள் தயார். அதுவல்லாமல் தற்காலிக எந்த விதமான போர் நிறுத்தத்திற்கும் நாங்கள் வரவே மாட்டோம் என்பதை திட்டவட்டமாக இன்றைய தினம் அல் குதுஸ் தினத்தையொற்றிய அறிவிப்பில் ஹமாஸினுடைய தலைவராக இருக்கிற இஸ்மாயில் ஹனியா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அல் குதுஸ் தினத்தையொட்டி ஹசன் நசுருல்லா, ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நசுருல்லா பொதுச் செயலாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில அவர் தெளிவாக என்ன சொல்லியிருக்கிறார்னு கேட்டா, கண்டிப்பாக காசா மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல் நிறுத்தப்படுகிற வரைக்கும் நாங்கள் தாக்குதலை நிறுத்த மாட்டோம், கண்டிப்பாக தொடர்ந்து தாக்குதல் நடத்தியே தீருவோம், காசா மீட்கப்படுவது மட்டும்தான் நாங்கள் யுத்தத்தை நிறுத்துவதற்கான ஒரே தேர்வாக இருக்கும் என்பதையும் ஹசன் நசுருல்லாவும் இன்றைக்கு சொல்லியிருக்கிற செய்திகளும் இன்றைய தினம் பதிவாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய தலைநகரிலே இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டை முற்றுகையிட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய யூதர்கள். குறிப்பாக இஸ்ரேலிய பாராளுமன்றம் நெசட் இன்றைக்கு 4வது நாளாக முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. நெசட்டிலே இன்றைக்கு சித்திரங்களை வரைந்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலியர்கள். காரணம் என்னன்னு கேட்டா, எங்களுடைய பணைய கைதிகள் மீட்டெடுக்கப்பட வேண்டும், தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும், பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் கவிழ்க்கப்பட வேண்டும், அரசாங்கம் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்கிற கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஆயிரக்கணக்கான மக்கள், எப்படி நம்ம நாட்டில் அறகலை என்று கோட்டாவுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து 6 மாசம் நடத்தப்பட்டதோ, அதே மாதிரி சென்னையில மெரினா கடற்கரையில ஜல்லிக்கட்டுக்கு எப்படி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டதோ, அது மாதிரி ஆயிரக்கணக்கான மக்கள் தினம்தோறும் மக்களுடைய வருகை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்கிறது இஸ்ரேலிய ஊடகங்கள். எடியோ தஹ்ரோனோத் போன்ற இஸ்ரேலிய ஊடகங்கள் இந்த செய்திகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறது. நெசட் மொத்தமாக முற்றுகையிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. பொதுவாக நமக்கு தெரியும், எந்த ஒரு நாட்டிலையும் பாராளுமன்ற கட்டிடமோ அல்லது ஜனாதிபதி மாளிகைகளோ இப்படி முற்றுகையிடப்பட்டால் அதனுடைய இறுதி முடிவு ஒரு தேர்தலில் தான் போய் நிற்கும், அல்லது பதவி விலகலில் தான் போய் நிற்கும் என்பதுதான் உலகத்திலே நாம் கண்டிருக்கக்கூடிய வரலாறாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நெத்தன்யாகுவை துரத்தி அடிக்கிற வேலையை அவர்களுடைய மக்களே செய்வார்கள் என்பதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த மாதிரியான ஒரு நிலைதான் நான்காவது நாளாகவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஒரு வாரத்தை தாண்டிய பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று அதாவது ஜோர்தானிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜோர்தான் இஸ்ரேலுடனான அனைத்து தொடர்புகளையும் துண்டிக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு வழங்குகிற உதவிகளை நிறுத்த வேண்டும், இஸ்ரேலுக்கும் ஜோர்தானுக்கும் இனிமேல் ராஜதந்திர உறவுகள் இருக்கக்கூடாது என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கிருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து ஜோர்தானிலே இருக்கக்கூடிய, ஜோர்தான் தலைநகர் அம்மானிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தூதுவர் ஆலயத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி அரபு நாடுகளுக்குள் போராட்டம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலுக்குள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உள்நாட்டிலே ஒரு ஸ்திரமற்ற நிலையை நெத்தன்யாகு சந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைய நாளிலே வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் முத்தாய்ப்பாக தற்போது ஒரு முக்கியமான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், ஐநாவிலே மீண்டும் ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம் வர இருக்கிறது. அது என்ன தீர்மானம் என்று சொன்னால், ஐநா சபையிலே இஸ்ரேலுக்கு இனிமேல் யாரும் ஆயுத விற்பனை செய்யக்கூடாது என்கிற ஒரு தீர்மானம் பாகிஸ்தான் சார்பாக கொண்டு வரப்பட இருப்பதாக இன்றைய தினம் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 8 பக்கங்களை கொண்ட வரைவு அது. அதிலே நிரந்தர போர் நிறுத்தம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இதில் வலியுறுத்தப்படவில்லை என்றால் கூட நிரந்தர போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற தீர்மானம் ஆல்ரெடி ஐநாவிலே பாஸ் ஆகி இருக்கிறது. ஐநாவிலே தீர்மானம் முடிவுற்று விட்டது. அதுல தான் அமெரிக்கா விட்ரா பண்ணியிருந்தாங்க. ரஷ்யா தலைமையிலான சீனா, ரஷ்யா எல்லாம் சேர்ந்து அந்த தீர்மானத்தை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார்கள். இப்ப வரை இருக்கிற தீர்மானம் 8 பக்கங்களை கொண்டது. இந்த 8 பக்க தீர்மானத்தில் இஸ்ரேல் மிக தெளிவாக இன அழிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதோடு மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்கு எவ்விதத்திலும் யாரும் எந்த விதமான ஆயுத ஏற்றுமதிகளையும் செய்யக்கூடாது என்கிற தடைதான் வர இருக்கிறது. ஏன்னா நமக்கு தெரியும், இவ்வளவு அநியாயம் நடந்துகிட்டு இருக்கும் போது 2-3 நாட்களுக்கு முன்பதாக கிட்டத்தட்ட 2000 பவுண்ட் அளவு கொண்ட 1000க்கு மேற்பட்ட குண்டுகளை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறது. இன்னும் 300 கிலோ எடை கொண்ட 500க்கும் மேற்பட்ட குண்டுகளை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று விமானங்கள், இராணுவ விமானங்களையும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுக்கும் விதமாகத்தான் இந்த தீர்மானம் வர இருப்பதாக இன்றைக்கு ஐநா அறிவித்திருக்கிறது. தீர்மானத்தை 56, அதாவது OICயில் அங்கத்துவம் பெற்றிருக்கக்கூடிய 56 இஸ்லாமிய நாடுகள் ஐநாவிலும் அங்கத்துவம் பெற்றிருக்கிறார்கள். இதிலே 55 நாடுகள் சார்பாக 56 நாடு இருக்குது.
55 நாடுகள் சார்பாக பாகிஸ்தான் இந்த வரைவு தீர்மானத்தை கொண்டு வர இருக்கிறார்கள். 56 நாடு OIC இருக்கிறாங்க. இதுல 55 நாடுகள் தான் ஐநாவிலே உறுப்புரிமை, OICயிலும் ஐநாவிலும் உறுப்புரிமை பெற்றதாக இருக்கிறது. இந்த 55 நாடுகள் சார்பாகத்தான் இந்த தீர்மானம் பாகிஸ்தான் அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட இருக்கிறது. இதுல ஒரு மகிழ்ச்சி என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாம் இம்ரான் கானோட முடிஞ்சு போச்சுதோன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இம்ரான் கான் பாகிஸ்தானுடைய பிரதமராக இருக்கும்போது ஐநாவிலே பேசிய உரை இன்றைக்கும் ஐநா வரலாற்றில் யாரும் பேசவில்லை என்கிற அளவுக்கு பட்டு பயங்கரமான ஒரு போல்டான ஒரு ஸ்டேட்மெண்டாக அமைந்திருந்தது. அப்படியான நேரத்தில் தான் தற்போது காசாவுக்கு ஆதரவாக, அமெரிக்காவுக்கே எதிராக அமெரிக்காவின் கைக்கூலிகள் என்று வர்ணிக்கப்படுகிற பாகிஸ்தானிய அரசாங்கம் இந்த வரைவு தீர்மானத்தை கொண்டு வர இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனா ஒண்ணு, இந்த தீர்மானம் வந்து முடிகிற வரைக்கும் நம்ம நம்பவும் முடியாது. இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை இது ஐநாவிலே சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. இதை அமெரிக்கா வீட்டோ செய்வதற்கான வாய்ப்புகள் 100க்கு 99% இருக்கிறது. அமெரிக்கா வீட்டோ செய்யுமாக இருந்தால், அமெரிக்கா வேறு தீர்மானங்கள் கொண்டு வந்தால் ரஷ்யாவும் சீனாவும் கண்டிப்பாக வீட்டோ செய்வார்கள். வீட்டோவுக்குள்ளே இப்ப பெரிய பிரச்சனை ஓடுறது நமக்கெல்லாம் தெரியும். எது எப்படி போனாலும் அல்லாஹ்வினுடைய அருளினால் அமெரிக்கா இதை வீட்டோ செய்யாத பட்சத்தில் இந்த தீர்மானமும் ஐநாவிலே பாஸ் பண்ணப்படுமாக இருந்தால், ஐநாவிலே ஏற்றுக்கொள்ளப்படுமாக இருந்தால் இதுவும் இஸ்ரேலுக்கு ஒரு பலத்த பின்னடைவாக மாறிவிடும். இப்படியான ஒரு முக்கியமான தீர்மானம் தான் தற்போது வர இருப்பதாக சொல்லப்படுகிற நேரத்தில் தான் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் ஜோ பைடன் நடத்த இருந்த இஃப்தார் நிகழ்வு மொத்தமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. வருஷா வருஷம் அமெரிக்காவுல வெள்ளை மாளிகையில இந்த இஃப்தார் நிகழ்வுகள், நோன்பு திறக்கிற நிகழ்வுகள் நடத்தப்படும். அதிலையும் குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதியாக ஒபாமா வந்ததற்கு பிறகுதான் இந்த இஃப்தார் நிகழ்வுகள் ரொம்ப ஃபேமஸாக பேசப்படுகிற ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த இஃப்தார் நிகழ்வுகள் இந்த வருடமும் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அறிவிப்புகள் எல்லாம் விடுக்கப்பட்டதற்கு பிறகு அமெரிக்காவால் அமெரிக்க முஸ்லிம்களுடைய கம்யூனிட்டி மொத்தமாக நாங்கள் இந்த இஃப்தாரிலே கலந்து கொள்வதில்லை என்கிற தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள். மிக முக்கியமான ஒரு தீர்மானம், தைரியமான தீர்மானம், முதுகெலும்புள்ள ஒரு தீர்மானம். அமெரிக்க ஜனாதிபதி மாளிகையில் நடத்தப்படுகிற இஃப்தாருக்கு முஸ்லிம்கள் யாரும் பங்கெடுப்பதில்லை. இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை நம்ம நாட்டில எல்லாம் நம்முடைய தலைவர்கள் எடுப்பாங்களாண்டெல்லாம் சொல்ல முடியாது. இப்படி ஒரு அநியாயம் நடக்குது, நீங்க அநியாயத்துக்கு துணை போறீங்க, எனவே நாங்கள் உங்களோடு இதிலே பங்கெடுக்க மாட்டோம் என்கிற அறிவிப்பை எல்லாம் விடுத்த ஜனாசா இருக்கிற நேரத்திலே அப்படி அறிவிப்பை எல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது. இனிமேலாம் பார்ப்போமான்னு நினைச்சும் பார்க்க முடியாது. ஆனால் அமெரிக்காவால் முஸ்லிம்கள் மிக தெளிவான போல்டான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக சில பேர் இந்த இஃப்தாரிலே கலந்து கொள்வதற்கு ஆரம்பத்தில் சரி என்று சொல்லி இருந்ததாகவும் பின்னாட்களில் அவர்களும் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாலும் முஸ்லிம்கள் நம்முடைய இஃப்தாரிலே பங்கெடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்கிற காரணத்தினால் தற்போது இஃப்தார் நிகழ்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, இஃப்தார் நிகழ்வு ரத்து என்பதிலிருந்து எதிர்வருகிற தேர்தலில் இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கி ஜோ பைடன் பக்கம் இருக்காது என்பதும் தெளிவாக தெரிகிறது. ஜோ பைடன் பக்கம் இருக்காது என்றால் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய அடுத்த உச்சகட்ட பைத்தியக்காரனாக இருக்கக்கூடியவன் தான் வந்து டொனால்ட் ட்ரம்ப். எனவே டொனால்ட் ட்ரம்ப் பக்கம் அவர்களுடைய ஆதரவு திரும்புமா என்றால் கண்டிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் பக்கமும் இஸ்லாமியர்களுடைய, அமெரிக்க இஸ்லாமியர்களுடைய ஆதரவு திரும்பாது என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டா, இன்னைக்கு இருக்கிற ஜெருசலம், அதாவது பாலஸ்தீன மண்ணுக்கு சொந்தமான ஜெருசலத்தை இஸ்ரேலுடைய தலைநகராக, இஸ்ரேல தலைநகர் டெல் அவிவ், இப்ப நம்ம டெல் அவிவ் டெல் அவிவ்னு தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இஸ்ரேலுடைய தலைநகராக ஜெருசலத்தை அங்கீகரித்தவர் யார் என்று சொன்னால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தான் அங்கீகரித்தார். எனவே அந்த விதத்தில் டொனால்ட் ட்ரம்புக்கான வாக்கு வங்கி மொத்தமாக இல்லாமல் போனது. அதனால் தான் ஜோ பைடன் லேசாக வெற்றி பெறுகிற நிலையும் உருவாகி இருந்தது. இந்த நேரம் ஜோ பைடனுக்கும் இஸ்லாமியர்கள் ஆதரவு தெரிவிக்காத நேரம், இதே நேரம் ட்ரம்புக்கும் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றால் மூன்றாம் கட்ட வேட்பாளர்களை அவர்கள் ஆதரிக்க வேண்டும் அல்லது இம்முறை தேர்தலை அவர்கள் புறக்கணிக்க வேண்டும். காரணம், இந்த பாலஸ்தீன ஆதரவு தான் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய வெற்றி தோல்வியை கூட தீர்மானிக்கிற இடத்திற்கு வந்திருக்கிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற நேரம், இன்றைய தினம் இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் எப்படி நடக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய துறைமுக நகராக இருக்கிற ஈலாது மீது இன்றைக்கு படு பயங்கரமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஈலாது மீது ஈராக்கிலே இருக்கக்கூடிய ஒரு குழு ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தியது மட்டுமல்லாமல் ஈலாதிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஏர்போர்ட்டுக்கு 200 மீட்டர் தொலைவிலே ஒரு பயங்கரமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் ஈரானுடைய துணை தூதுவர் ஆலயத்தின் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கான பழிவாங்கல் தாக்குதல் என்று இன்றைக்கு ஊடகங்கள் வர்ணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் இஸ்ரேல் மீது நாங்கள் தாக்குதல் பதிலடி கொடுப்போம் என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. ஈரானுடைய உச்சகட்ட ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கொமைனியும் அறிவித்திருக்கிறார். ஆனால் இதுவரைக்கும் ஈரான் வெளிப்படையாக இஸ்ரேல் மீது எந்த தாக்குதலையும் நடத்தவில்லை. ஹிஸ்புல்லாக்கள் தாறுமாறான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்துகிறார்கள். ஹிஸ்புல்லாக்களுடைய தரைப்படையும் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் தான் தற்போது ஈலாது மீதான தாக்குதல்கள், அதாவது ஈலாதுங்கிறது இந்த செங்கடல் பார்டர்ல வரக்கூடிய துறைமுக நகர். எனவே துறைமுக நகரை இலக்கு வைத்து தான் இந்த தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெறுவது மட்டுமல்லாமல் இந்த ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்படும் போது அங்கு இருக்கக்கூடிய அயன்டோம் மொத்தமாக செயலிழந்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா அந்த அயன்டோமை வச்சு தான் படம் காட்டினாங்க உலகம் முழுக்க. எப்படி தெரியுமா இஸ்ரேல் எப்படி தெரியுமா உள்ள நுழைய முடியாதாக்கும், அயன்டோம் வந்து அப்படி அப்படி வெடிச்சிருமாக்கும், இதெல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு அயன்டோம்னாலே உலகம் முழுவதும் கேவலப்படுகிற அளவுக்கு, அசிங்கப்படுகிற அளவுக்கு அயன்டோமை மொத்தமாக ஹேக் பண்ணி அயன்டோமை தாண்டிய தாக்குதல்களை நடத்துகிற அறிவு ஆற்றலை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஆச்சரியமான உண்மையாகவும் இருக்கிறது.
ஈலாது மீதான தாக்குதல்களில் ஒன்றை கூட அயன்டோமினால் தடுக்க முடியாமல் இருக்கிறது. காரணம், அயன்டோமை தாண்டி தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது, அயன்டோமில் சிக்காமல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அயன்டோம் என்பது ஒரு வெத்து வேட்டு, இஸ்ரேல்காரன் மாதிரியே அவன் காட்டின பில்டப் மாதிரியே ஒரு வெத்து வேட்டு தான் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நேற்றைய தினம் ஸ்பெயின் அறிவித்திருந்த ஒரு முக்கியமான அறிவிப்பு, பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் ஜூலை மாதத்துக்குள் அங்கீகரிப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். இன்றைய தினம் ஸ்பெயினை தொடர்ந்து போலந்தும் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கிறோம் என்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் பாலஸ்தீனம் மீதான உலக நாடுகளுடைய ஆதரவு, பாலஸ்தீனம் சுதந்திரத்தை நோக்கி பயணிக்கிறது என்கிறதற்கான சமிக்ஞைகளாக இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், காசா மக்களும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற சுதந்திரமானவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் நம் அத்தனை பேருடைய பிரார்த்தனை. அல்லாஹ்விடத்திலே அந்த மக்களுக்காக புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் இறுதி பத்திலே இருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடுங்கள், கையேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன சுதந்திர பூமி வெற்றி அடைய வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அதற்கு துணை நிற்கிற அமெரிக்கர்களுக்கும் எதிராக குனூத்துன் நாசிலாவை தவறாமல் ஓதுங்கள் என்கிற கோரிக்கைகளை முன்வைத்தவனாக இன்றைய தினம் நம்ம ஒரு தௌவா பிரச்சாரமாக பிரமத நண்பர்களுக்கான இஸ்லாத்தை எத்தி வைக்கிற இஸ்லாமோர் அறிமுகம் என்கிற ஒரு நிகழ்ச்சிக்காக நம்ம அவுட் ஆஃப் கலம்புல இருக்கிற காரணத்தினால அந்த இன்றைக்கு அந்த சில செய்திகள் இருக்கிறது, நம்ம திரையில போட்டு விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரியான செய்திகள் இருந்தாலும் அதை நம்ம இன்றைக்கு காட்சிப்படுத்த முடியாது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் சில விவகாரங்களை நம்ம படம் போட்டு வரைபடத்தோடு உங்களுக்கு தெளிவுபடுத்த இருக்கிறோம். அதோடு சில சகோதரர்கள் முக்கியமாக இந்த சிகப்பு பசுமாடு தொடர்பான ஒரு செய்தியை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை அல்லது வெள்ளிக்கிழமை அது தொடர்பான விரிவான ஒரு விளக்கத்தையும் நம்ம தர இருக்கிறோம். அதையும் எதிர்பாருங்கள். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பொருளாதார மந்த நிலையிலால் ஒவ்வொரு நாளும் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு உண்பதற்கு உணவு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான குடும்பங்களை நாம் பார்க்க முடியும். பல சகோதரர்களும் தங்களுக்கான உதவிகளை வேண்டி நிற்கக்கூடிய இந்த நேரத்திலே உங்களுடைய ஜகாத்துக்கள், தான தர்மங்களை அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற அந்த பணியை எங்களால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக திறம்பட செய்வதை நீங்கள் அறிவீர்கள். எனவே அந்த மக்களுக்கான, ஏழை மக்களுக்கான உணவுகள், அதே போன்ற மற்ற மற்ற செயல்பாடுகளுக்கு உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் காட்சிப்படுத்தப்படுகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இந்த ரமதானுடைய காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசுகிற காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள் என்கிற நபிமொழிகளை எல்லாம் நாம் பார்க்க முடியும். எனவே உங்களுடைய ஜகாத்து, தான தர்மங்கள், ஃபித்ராக்களை அந்த மக்களுக்காக நீங்கள் வழங்க முடியும். அதை வழங்க விரும்புகிற சகோதரர்கள் நம்மை தொடர்பு கொள்ள முடியும். நாம் இந்த ரமதானுடைய காலத்தில் பல பணிகளை முன்னெடுத்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். சகர் உணவுகள் தேவைப்படுகிற இடத்திற்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். இஃப்தார் நிகழ்ச்சிகளை, நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிகளை மக்களை அழைத்து செய்து கொண்டிருக்கிறோம்.
அதே போன்று பேரித்தம்பழம் உள்ளிட்ட தேவைகளை கேட்கக்கூடிய மாணவர்களுக்கான அந்த உதவிகளை நம்மால் முடிந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பல இடங்களில் அதற்குரிய பணிகளை செய்வதற்கான திட்டமிடல்களையும் நாம் செய்திருக்கிறோம். இப்படி பலவிதமான உதவிகளையும் நம்மால் முடிந்த அளவுக்கு நீங்கள் தருகிற பணத்தை மாத்திரம் கொண்டு அந்த மக்களுக்கான நல்ல பணிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதை தொடர்ந்தும் இன்னும் அதிகமாக செய்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும். உங்களுடைய உதவி ஒத்தாசைகள் அதற்காக கிடைக்க வேண்டும். எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் உங்களால் முடிந்த ஜக்காத்து, தான தர்மங்கள், அதே நேரத்தில் ரமலானுடைய ஃபித்ராக்களை நீங்கள் அந்த மக்களுக்காக வழங்க முடியும். வழங்கி அந்த மக்களுடைய பசி தீர்த்து நாளை மறுமையிலே அதற்கான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முனைய வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த கோரிக்கை உங்களுக்காக வைக்கப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், பொருளாதார கஷ்டத்திலே சிக்கியிருக்கக்கூடிய பல சகோதரர்கள் சொல்ல முடியாத துன்பத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். பல பேர் வாய்விட்டு கேட்டு விடுகிறார்கள், பல பேர் கேட்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் செய்கிற உதவியை பார்க்கும்போது, அவர்கள் நமக்கு காட்டுகிற பரிவையும் பாசத்தையும் காட்டும் போதே அவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். குறிப்பாக சிட்டி லைஃபை தாண்டிய கிராமத்து மக்கள் என்று எடுத்துக்கொண்டால் அவர்களும் பாரிய அளவுக்குண்டான இந்த மாதிரியான காரியங்களில் சிக்குண்டு இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கான உதவிகளை நீங்கள் வழங்குவதற்காக உங்களை நாம் நாடியிருக்கிறோம். எனவே அந்த மக்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். அதை சரியாக கொண்டு போய் சேர்க்கிற பணியை நானும் என்னுடைய சகாக்களும் சகோதரர்களும் தம்பிமார்களும் அந்த வேலையை திறம்பட செய்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இன்ஷா அல்லாஹ் இதற்கான அனைத்து கூலியும் அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு நிரப்பமாக கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை, அவா அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனையுமாக இருக்கிறது. எனவே சொல்லொணா துன்பத்தில் சிக்கி கஷ்டப்பட்டு நோன்பு பிடிக்கவும் சகர் உணவுகள் கூட இல்லாமல் நோன்பு திறக்கிற இஃப்தார் நேரத்தை கூட ஓரளவுக்கு சிறப்பாக கூட செய்ய முடியாமல் கஷ்டப்படுகிற மக்களுக்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு நிரப்பமான கூலிகளை தர வேண்டும் என்று வல்ல ரஹ்மானிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். முன்னால் இருக்கிற நம்முடைய தொலைபேசி வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை அந்த ஏழை எளிய மக்களை சரியாக சென்றடைவதற்காக உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் சகோதரர்களே என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.